எம்ஜிஆரின் எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் பார்த்தவர்கள் கண்டிப்பாக நம்பியார் மற்றும் பண்டரிபாய் தம்பதியினரின் மகளாக மீனா என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்த அந்த குழந்தையை அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாது. அப்பாவித்தனமான எம்ஜிஆருக்கு ஆறுதலாகவும் முரட்டுத்தனமான எம்ஜிஆருக்கு ஒரு உத்வேகமாகவும் நடித்து அந்த திரைப்படத்தை விறுவிறுப்பாக கொண்டு செல்ல துணை இருந்தார் அந்த சிறுமி. அதற்கு முன்னதாகவே எம்ஜிஆரின் வேட்டைக்காரன் திரைப்படத்தில் எம்ஜிஆருக்கு மகனாக நடித்திருந்த பேபி சகிலா எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் எம்ஜிஆர் ரசிகர்களால் வெகுவாக கொண்டாடப்பட்டார். கன்னித்தாய், குழந்தை உள்ளம் போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்த பேபி சகிலா பின் வளர்ந்து பெரிய பெண்ணானவுடன் பாலூட்டி வளர்த்த கிளி திரைப்படத்தில் ஒய்ஜி மகேந்திரனுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். அதன் பின் குமாஸ்தாவின் மகள் என்ற திரைப்படத்தில் இரு கதாநாயகிகளில் ஒருவராக நடித்திருந்த பேபி சகிலா கடைசியாக வளர்ந்த பொண்ணு என்ற திரைப்படத்தில் நடித்து சினிமாவில் இருந்து விலகி திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்வில் ஈடுபட்டார். தனது சுட்டித்தனமான பேச்சாலும் குழந்தைத்தனமான சிரிப்பாலும் ரசிகர்களை கவர்ந்த பேபி சகிலா 30 வயதிலேயே இந்த மண்ணுலகை விட்டு மறைந்தும் போனார். மாஸ்டர் பிரபாகர் அந்த காலகட்டத்தில் தென்னிந்திய திரையுலகில் ஒரு குழந்தை நட்சத்திரமாக பல மொழிகளில் பல்வேறு முன்னணி நட்சத்திரங்களின் திரைப்படங்களில் நடித்த அசத்தியவர். மதுரையை பூர்வீகமாக கொண்ட மாஸ்டர் பிரபாகர் 1966ஆம் ஆண்டு நாகேஷ் நடிப்பில் வெளியான சாது மிரண்டால் திரைப்படத்தின் மூலம் ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி திருமலை தென்குமரி, பாமா விஜயம், மூன்றெழுத்து போன்ற திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் ஒரு சிறந்த குழந்தை நட்சத்திரமாக திரையுலகிலும் மக்கள் மத்தியிலும் பெரும் வரவேற்பை பெற்றார். பின் நாட்களில் எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட பல முன்னணி நட்சத்திரங்களின் திரைப்படங்களில் நடித்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ஒரு செல்ல பிள்ளையாகவும் இருந்தார். தென்னிந்திய மொழிகளில் 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த அசத்தி இருக்கும் மாஸ்டர் பிரபாகர் வா ராஜா வா என்ற திரைப்படத்தின் மூலம் ஒரு நாயகனாக அறிமுகமானவர். பிற்காலங்களில் தமிழ் சினிமாவில் சரியான வாய்ப்புகள் இல்லாததால் சென்னையில் சொந்தமாக ஒரு ஜெராக்ஸ் கடையை தொடங்கினார். சென்னையில் முதன் முதலில் தனது சொஸ்தி ஜெராக்ஸ் கடை மூலமாக கலர் ஜெராக்ஸை கொண்டு வந்த பெருமை நடிகர் மாஸ்டர் பிரபாகரையை சாரும். தற்போது 70 வயதாகும் மாஸ்டர் பிரபாகர் கடைசியாக நடிகர் ஆதியின் ஈரம் திரைப்படத்தில் நடித்திருந்தார். kuttypadmini 1960-70களில் தமிழ் சினிமா மட்டுமல்லாமல் ஹிந்தி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு என பல மொழிகளில் ஒரு சிறந்த குழந்தை நட்சத்திரமாக வலம் வந்தவர். குட்டி பத்மினியை பொறுத்தவரை தனது 3 வயதிலேயே 1959இல் ஆம்பள அஞ்சுலம் என்ற திரைப்படத்தின் மூலம் ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் என பல முன்னணி நட்சத்திரங்களின் திரைப்படங்களில் ஒரு குழந்தை நட்சத்திரமாக நடிக்கத் தொடங்கினார். குழந்தையும் தெய்வமும் என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக ஒரு சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான தேசிய விருதை வென்றவர். பெண்மணி அவள் கண்மணி, அவள் அப்படித்தான் அவர்கள் போன்ற திரைப்படங்களில் துணை நடிகையாகவும் தன்னை வளர்த்து கொண்டார் kuttypadmini. இதுவரை 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கும் kuttypadmini Vaishnavi films enterprises limited என்ற தொலைக்காட்சி நிறுவனம் மூலம் கிருஷ்ணதாசி, ராமானுஜர் போன்ற பல சிறந்த படைப்புகளையும் தயாரித்திருக்கிறார். மேலும் தற்போது 70 வயதாகும் kuttypadmini நடிகை, தயாரிப்பாளர் என்றில்லாமல் ஒரு தொழிலதிபராக பல நிறுவனங்களையும் நடத்தி வருகிறார். அது மட்டுமல்லாமல் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் நிர்வாக உறுப்பினராகவும் செயல்பட்டு வருகிறார்.